Please subscribe Sadhguru Sai Creations.
காரணமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு பிரச்சனைனா தலைவலி, மைக்ரைன் அப்படின்னு சொல்கிற ஒற்றை தலைவலியும் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. சளி பிடிச்சாலும் சரி உடனே ஒரு டேப்லெட் போட்டுடுறோம், இல்லை வலி இருக்கா உடனே ஒரு பெயின் கில்லரை போட்டு அந்த வலியை குறைச்சிடுறோம். இந்த ஆர்த்ரைட்டிஸ் தொடர்பான வலிகள் இருக்குது அப்படின்னா இதற்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம்? தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்து வகையான வாயுக்கள் நம்ம உடலில் இருக்குது. இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக பெண்கள் வந்து பார்த்தோம்னா இது ஸ்பெஷலாக சொல்லுவாங்க. நேச்சுரலாக இந்த வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் சில ஹெர்ப்ஸில் இருக்குது. இப்போ வலிகளுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெர்பல் டீ எப்படி செய்யலான்றதும் நான் சொல்கிறேன். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Pain, அதாவது வலி. இந்த வலி இல்லாமல் யாருமே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நான் காலை தரையில் வைக்கிறேன், குதிகால் வலி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீ ஜாயிண்ட் பெயின் இருக்குது, மூட்டு வலிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் லோ பேக் பெயின், இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக பெண்கள் வந்து பார்த்தோம்னா இது ஸ்பெஷலாக சொல்லுவாங்க. லோ பேக் பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயிண்டில் பெயின் இருக்குது, செர்விக்கல் பெயின், கழுத்து வலி இருக்குது. இதை தாண்டி நிறைய பேருக்கு காரணமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு பிரச்சனைனா தலைவலி, மைக்ரைன் அப்படின்னு சொல்கிற ஒற்றை தலைவலியும் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி வலிகள் ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? நம்ம என்ன பண்ணுறோன்னா, பொதுவாக பெயின் அப்படின்னு இருக்குன்னா உடனடியாக ஒரு பெயின் கில்லரை வந்து போட்டுறோம். நம்ம உடல் ஏதோ உள்ள ஒரு பாதிப்பு இருக்குது, அதை சொல்ல வர்றதுக்கான ஒரு சைன் தான், அறிகுறி தான் நமக்கு வந்து பெயினாக வருது. ஸோ நம்ம பெயினை வந்து அக்செப்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டோன்னா அடுத்து அடுத்து நம்ம உடலில் வேறு என்ன பாதிப்புகள் இருக்குது, அதை எப்படி நம்ம முழுவதுமாக குணப்படுத்தலாம் அப்படின்றத நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஆனால் நம்ம யோசிக்கிறதே இல்லை. சளி பிடிச்சாலும் சரி உடனே ஒரு டேப்லெட் போட்டுடுறோம், இல்லை வலி இருக்கா உடனே ஒரு பெயின் கில்லரை போட்டு அந்த வலியை குறைச்சிடுறோம். அந்த குறிகுணங்கள் தான் அந்த டைமுக்கு நமக்கு குறைய ஆரம்பிக்குதே தவிர நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ வந்து ஆர்த்தோ ரிலேட்டடாக எனக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி கவுட் ஆர்த்ரைட்டிஸ் கூட இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த ஆர்த்ரைட்டிஸ் தொடர்பாக, அதாவது மூட்டு வலிகள் அப்படின்னு சொல்கிறோம், இந்த ஆர்த்ரைட்டிஸ் தொடர்பான வலிகள் இருக்குது அப்படின்னா இதற்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம்? இது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் வாதத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் சொல்கிறோம். அதாவது வாதம் அப்படின்னா எண்பது வகையான வாத நோய்கள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போ எண்பது வகையான வாதம் அப்படின்னா வலி, வாயு அப்படின்னு சொல்கிறோம், தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்து வகையான வாயுக்கள் நம்ம உடலில் இருக்குது. இந்த ஒவ்வொரு வாயுவும் அதிகரித்தாலோ இல்லை குறைந்தாலோ நமக்கு அதற்கு ஏற்ற மாதிரி வலிகள் வந்து வேறுபாடு அடையுது.
அதே மாதிரி தான் நம்ம மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியாக இருந்தாலும், கழுத்து மற்றும் தோள்பட்டையில் ஏற்படக்கூடிய வலியாக இருந்தாலும் ஒவ்வொரு அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறுபாடு ஏற்படுது. இப்போ பொதுவாக இடுப்பு பகுதியில் எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குன்னா அது வந்து தண்டகவாதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். வாதம், தண்டகவாதம். செர்விக்கல் பெயின் இருக்குன்னா இது வந்து சகனவாதம், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எலும்புகள் பற்றி வரக்கூடிய வலிகளுக்கு பொதுவாக நாம் எடுக்கக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேச்சுரலாக இந்த வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் சில ஹெர்ப்ஸில் இருக்குது. அது முக்கியமாக நம்ம வீடுகள்லேயே பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் மிக சிறந்த கிருமி நாசினி, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது. அனல்ஜெஸ்டிக் ப்ராப்பர்ட்டியும் இதில் நிறைய இருக்குது. அதாவது வலியை குறைக்கக்கூடிய ஆற்றலும் இதில் நிறைய இருக்குது. அப்போது மஞ்சளை, இப்போ ஏதாவது வலி இருக்கா உடனே மஞ்சள் பத்து போடுப்பா, தலைவலி இருக்கா மஞ்சள் பத்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா டர்மரிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் நம்ம வீட்லேயே இருக்கக்கூடியது சுக்கு. சுக்கு அப்படின்னு சொல்லும்போது தலைவலி இருக்கிற நிறைய பேர் சுக்கை வந்து வெந்நீர் விட்டு நல்லா உரசி தலையில் வந்து பத்து போடுவாங்க. வெத்தலையை வந்து எடுத்து தலையில் ஒட்டி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு வலிகள் இருக்கும்போது மஞ்சளும் சுக்கும் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலே இருக்கும், அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து முக்கியமாக எல்லா விதமான வலியையும் போக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா கிராம்பு. ஸோ க்ளோவ்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய ஆயில், எசென்ஷியல் ஆயில், இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ஆயில்ஸில், அதாவது வலிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள், தைல வகைகள் எல்லாத்துலேயுமே இந்த கிராம்பு வந்து கிராம்பு கிராம்புலேருந்து எடுக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில்ஸை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இது எல்லாமே நம்ம வீடுகளில் இருக்குது. இதை வந்து முக்கியமாக வலிகளை குறைப்பதற்கு நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா மிளகு. மிளகுல வந்து இப்போ நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, health பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டை எடுத்துக்கிட்டோன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, சரியாக செரிக்க மாட்டேங்குதுன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா மிளகு போட்டு ஓமம் பெருங்காயம்லாம் போட்டு நம்ம கஷாயம் வச்சு குடிப்போம். அப்போ அதை டைஜஷனை ப்ரொமோட் பண்ணும், நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை அதை எலிமினேட் பண்ணுது. அந்த அளவுக்கு மிளகுக்கு அதிகமான மருத்துவ பலன்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வலிகளை குறைப்பதற்கும் மிளகு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா நமக்கு cervical spondylosis and lumbar spondylosis சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் ஏற்படக்கூடிய வலி மட்டும் கரெக்டாக எப்படி இருக்குன்னா அங்கே nerve compression, disc intervertebral disc அப்படின்னு சொல்கிற ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம முதுகு தண்டுவடத்தில் இரண்டு வெர்டிபிராக்கு இடையில டிஸ்க் இருக்குது இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் பல்ஜாகி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு ரீசனால் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, இல்லை எலும்பு தேய்மானம் இருக்குது, அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா டிஸ்க் வந்து கொஞ்சம் பல்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நர்வ் கம்ப்ரெஷன் வந்து ஏற்படுது. நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பெயின் வர ஆரம்பிச்சிடும். இப்போ செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்குன்னா தோள்பட்டை, கை கை விரல்கள் வரைக்குமே நமக்கு ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், வலியானது இருந்துக்கிட்டே இருக்கும், மறுத்து போகிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன்லேயும் நமக்கு டிஸ்க் கொஞ்சம் பல்ஜ் ஆகிட்டு சயாட்டிகா நர்வ்ஸ் எல்லாம் கம்ப்ரெஸ் பண்ணும்போது சயாட்டிக் நர்வில் ஒரு கம்ப்ரெஷன் அப்படின்றது ஏற்பட்டு இடுப்பு வலி மற்றும் குதிகால் வரைக்கும் நமக்கு வலி ஏற்படுது. இது சயாட்டிகா அப்படின்னு சொல்கிறோம். பேராசன நரம்பு தாபிதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. ஸோ இந்த தாபிதம் அப்படின்னு சொல்லும்போது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான வலிகள் இருக்கும்பொழுது பேசிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏதாவது தைலத்தை வந்து அப்ளை பண்ணுவோம். எக்ஸ்டர்னலாக தைலம் அப்ளை பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஹாட் வாட்டரை வச்சு நம்ம ஒத்தடம் கொடுப்போம். இல்லை பெயின் கில்லர் ஒன்று போட்டு கம்முன்னு படுத்துட்டேன், டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் ரிலீஃப் ஆகிட்டேன். ஆனால் பெயின் குறைஞ்சிது, அது உண்மை. ஆனால் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம பெயின் கில்லரை யூஸ் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டாக நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் வந்து நிறைய பாதிப்பை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்கக்கூடிய சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக சிறுநீரக செயலிழப்புக்கு நிறைய இந்த மாதிரி அனல்ஜெசிக் மற்றும் பெயின் கில்லர்ஸ், ஸ்டீராய்ட்ஸ் இது எல்லாம் சேர்ந்த மருந்துகள் நிறைய எடுக்க எடுத்ததுனால வரக்கூடிய பக்க விளைவுகளால் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்ட நபர்கள் ஏராளமாக இருக்காங்க. அதனால் இந்த வலிகள் ஏற்படும் பொழுது நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம இதை சரி செய்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் ரொம்ப சிவியராக இருக்குன்னா அந்த நோய்க்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கணும். இப்போ பொதுவாக எனக்கு வந்து சிவியராக எனக்கு தலைவலி இருக்குது, இல்லை கழுத்து வலி இருக்குது, மூட்டு வலி, உடல் முழுவதுமே ஒரு வலி இருக்குது, தசைகளில் வலி, பிடிப்புன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக ஃபைப்ரோமயால்ஜியா அப்படின்ற கண்டிஷன். இந்த கண்டிஷனில் தான் தசைகள் ரொம்ப இறுக்கி போய் நம்மளால் நடக்கவே முடியாத மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். டயர்டாக ஃபீல் பண்ணுறது, மசில்ஸ் வந்து எனக்கு ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு ரொம்ப எளிமையாக நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள்லாம் வச்சு நம்ம கஷாயம் மாதிரியோ இல்லை டீ மாதிரி கூட நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா வலிகளுக்கு மிக சிறந்த ஒரு நிவாரணமாக இருக்கும். இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னா, நான் எதற்கு இதை சொல்கிறேன்னா நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. பத்து வருடங்களுக்கு மேலாக இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்மளும் இந்த மெடிசனை கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வலிகளுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெர்பல் டீ எப்படி செய்யலான்றதும் நான் சொல்கிறேன். இதற்கு ஹெர்பலில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா தனியா விதைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தனியா அப்படின்னு சொன்னால் இந்த கொத்தமல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அது தேவைங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா திப்பிலி ரொம்ப முக்கியம். திப்பிலி ஒரு பத்து கிராம் அளவுக்கு போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். திப்பிலி ஒரு பத்து கிராம் அளவுக்கு போதும். அதே மாதிரி சிற்றரத்தை, இந்த சிற்றரத்தை பேரரத்தைன்னு ரெண்டு வகை இருக்குது. எவ்வளோ வலி நம்ம உடலில் இருந்தாலும் இந்த சிற்றரத்தையை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நரம்புகளுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். சிற்றரத்தை கொஞ்சம் எடுத்துக்கணும். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கிராம்பு, கிராம்பும் ஒரு பத்து கிராம் அளவுக்கு, ஏலக்காய் ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இதனோட நம்ம மஞ்சள் இருந்தாலும் ஒரு பத்து கிராம், சுக்கு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாமே எடுத்துட்டு லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு டீ டீ போடுறதுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த மாதிரி பவுடர் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒருத்தருக்கான அளவு இது. ரெண்டு கிளாஸ் தண்ணி விடணும். இது ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணணும். அதாவது இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்னா கருப்பட்டி சேர்க்கணும். கருப்பட்டி சேர்த்து கொதிக்கும் போதே கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரணும். பால் சேர்க்க தேவையில்லை. இதை நம்ம தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். இல்லை நான் டெய்லி காலையில் நான் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கலாமா அப்படின்னா இதை யார் யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உடனே சொல்லுவாங்க, மேம் நான் குடித்தேன் உடனே வயிறு வலி வந்துடுச்சு, வயிறு எரியுது அப்படின்னு சொல்வீங்க. யார் யாரெல்லாம் இதை தவிர்க்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இப்போது ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க தவிர்க்கணும். ஸ்டொமக்கில் அல்சர் இருக்கா அவங்க தவிர்க்கணும். இல்லை நீண்ட நாட்களாக எனக்கு வாயில் புண்ணு இருக்குது அப்படின்றவங்களும் இதை தவிர்க்கணும். இல்லை ஐபிஎஸ் மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்றவங்க தவிர்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய கட், குடலோட இயக்கம் சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் எந்த ஒரு ஃபுட்டும் நம்ம எடுத்தாலும் ஈஸியாக டைஜஷன் ஆகும். இதை எடுக்கும்போதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அதை ஃபஸ்ட் நம்ம cure பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். இதை எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணுன்ற அவசியம் இல்லை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் கூட குடிக்கலாம். அல்லது மாலை நேரத்துலையும் நம்ம வந்து காஃபி டீ குடிக்கிற சமயத்துலையும் இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த நான் சொன்ன இந்த டீயை ரெகுலராக குடிக்கும்பொழுது தினமும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் குடிக்கும்போது, ஒரு பத்து நாள் குடிக்கும்போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் எல்லாமே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கழிவுகளை வெளியேற்றும் ஆற்றல் இருக்குது. அதிகப்படியான வலி இருக்கிறவங்களுக்கு, பல வருஷமாக எனக்கு வந்து மைக்ரைன் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, அதற்குமே இந்த டீயை பயன்படுத்தலாம். சாதாரண தலைவலியிலிருந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான வாத நோய்களுக்கும் இந்த டீ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் நேச்சுரலாக என்ன பண்ணலான்னா எக்ஸ்டர்னலாக நம்ம தைலத்தை அப்ளை பண்ணிக்கலாம். சித்த மருத்துவத்தில் ரொம்ப எளிமையாக இந்த பிண்ட தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது, இதை அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப எனக்கு வந்து ஸ்வெல்லிங், ரெட்னஸ் இருக்குது, பெயினாக இருக்குது அப்படின்றவங்க மயன தைலம் அப்படின்ற தைலத்தை லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒருத்தரம் கொடுக்கலாம். இல்லைன்னா அரிசி வடித்த கஞ்சி, அதாவது சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கஞ்சி இருக்கும்போது அதை கொஞ்சம் மிதமான சூட்டில் அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இந்த தண்ணியை நம்ம வலி இருக்கக்கூடிய இடத்துல ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா வலியானது நிச்சயமாக குறையும். இதை தாண்டி இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய பெயினுக்கு நான் சொல்கிற இந்த குறிப்பே போதுமானது. இதை தாண்டியும் நமக்கு வலி இருக்குது, நீண்ட காலமாக செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், இல்லை ஷோல்டரில் நமக்கு பெயின் இருக்குது, ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்னா இதற்கான தகுந்த சித்த மருந்துகள் எடுத்தோம்னாலும் மிக விரைவில் குணம் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.